நெல்லையப்பர் கோயிலில் பத்ரதீப திருவிழா பேட்டை வணிக வைசிய தர்மபண்டு கமிட்டி சார்பில் 169 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகின்றது. பத்ரதீப திருவிழாவை முன்னிட்டு காலை 8 மணிக்கு 11 பால்குடங்கள் எடுத்து நெல்லையப்பர் கோயில் சென்றடைதல். காலை 11 மணிக்கு அம்பாள் கோவில் ஊஞ்சல் மண்டபத்தில் பஞ்சமூர்த்தி உற்சவர்கள் எழுந்தருளல், ஹோமம், 308 சங்காபிஷேகம், சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடந்தது. கோயில் மேல பிரகாரத்தில் இருந்து 2000 பேர் பங்கேற்ற மகேஸ்வர பூஜை நடந்தது. மாலையில் ஏற்றப்பட்ட தங்க விளக்கு, வெள்ளி விளக்கிலிருந்து நந்தி தீபம் மற்றும் பத்ர தீபம் எனப்படும் 10,000 தீபங்கள் ஏற்றப்பட்டன. கோயில் வளாகம் முழுவதும் தீப ஒளியில் ஜொலித்தது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை பேட்டை வணிக வைசிய தர்ம பண்டு கமிட்டி தலைவர் ஏ ஆறுமுகம், செயலாளர் we Ramasubramanian, பொருளாளர் எம் கணேசன், துணைத் தலைவர் பி சீனிவாசன், துணை செயலாளர் ஆர் சிதம்பரம், முன்னாள் தலைவர் M Isakki, T Subbaiah, P Ramar, P Chellappa, R Lakshmanan, T Murthy, M Manikka Chettiar மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.